ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாயாவும் எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பல தடங்கல்கள் வந்துட்டே இருக்குது. காவியாவுக்கும் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போனனால நம்ம மாயானால யார் இந்த போட்டியில் வந்து சேர்க்கறதுன்னே தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு குழம்பி போய் நிற்கும் போது நம்ம அப்புவும் சரி நான் கண்டிப்பாக நல்லபடியாக ஆடுவேன்னு சொல்லி நிற்கும் போது அப்பு அருந்ததி டான்ஸ் ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு வைக்கிறாங்க. அதே சமயத்தில் இதை பார்த்துட்டு இருந்த பத்மாவும் இது சரியே வராது, பார்வதி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட வேண்டியதான்னு சொல்லும்போது பார்வதி அதிரடியாக அந்த இடத்துல வந்து நம்ம அப்புவை ஸ்டேஜில் இருந்து அப்படியே இறக்கி அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கவனிச்சிட்டு இருந்த நம்ம ஜானகி எல்லாருமே தடுத்து நிறுத்தினாலுமே பார்வதி கேட்குற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் நம்ம மாயா அருந்ததியை எதிர்த்து எப்படி ஜெயிச்சாங்க? வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அருந்ததியும் தன்னோட டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு ஸ்ருதி அந்த இடத்துல இறக்குறாங்க. இதை பார்த்து பயங்கரமாக டென்ஷனான நம்ம சீனுவும் தாங்க முடியாமல் ஸ்ருதியோட அம்மா கிட்ட போய், என்னங்க இங்கே இது நியாயம், உங்கள் பொண்ணுக்காக தானே இன்னைக்கு மாயா எப்படி அடிபட்டிருக்கா, அது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே, இப்படி அந்த அருந்ததி கிட்ட பணத்தை வாங்கிட்டு உங்க பொண்ணை போய் எங்களுக்கு எதிராட்ட ஆட வைக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது நம்ம மாயாவும் சீனு கிட்ட, சீனு சரி கொஞ்சம் பொறுமையா ஏறு, எந்த பிரச்சனையும் இல்லை விடு அப்படின்னு சொன்னாலுமே நம்ம சீனு கேட்குற மாதிரி இல்லை. சீனுவும் அந்த ஜட்ஜு கிட்ட போய் இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அந்த அருந்ததி டான்ஸ் ஸ்கூலில் ஆட போகிற பொண்ணு வந்து எங்கள் ஸ்கூலில் சேர்ந்த பொண்ணு தான், இப்போதைக்கு எங்களுக்கு எதிராகவே இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வரும்போது நம்ம மாயாவும் சீனுக்கிட்ட, சீனு எப்படி இருந்தாலுமே ஸ்ருதி வந்து நம்ம டான்ஸ் ஸ்கூலில் சேர்ந்த பொண்ணு தானே, பாவம் அவள் ஆடிட்டு போட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நமக்கு தான் காவியா இருக்காலன்னு சொல்லி நம்ம சீனுவை கூட்டிகிட்டு வராங்க. அந்த சமயத்தில் நம்ம அப்பு குட்டியை மாயா கிட்ட சீக்கிரமாக வாங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம காவியாவும் அவங்க அம்மாவும் இருக்காங்க. காவியாவும் பெட்ஷீட்டை வச்சு மூடிட்டு ரொம்பவே உடம்பு சரியில்லாத மாதிரி நடுங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த மாயாவும் என்னாச்சு காவியா ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மாவும் நைட்டும் பகலும் மாட்டும் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தா என்னாச்சுன்னு தெரியல, இப்போ உடம்பு சரியில்லாமல் போயிட்டு என்ன செய்யறது அப்படி சொல்லும்போது நம்ம மாயாவும் இவனால எப்படி இந்த பெர்ஃபார்மன்ஸை நல்லபடியாக கொடுக்க முடியும், பாவம் அவளே ரொம்பவே ஜுரத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சொல்லும்போது அவங்க அம்மாவும் அதை தான் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், இந்த பர்ஃபார்மன்ஸுக்காண்டி எவ்வளவோ ஆசைப்பட்டா இப்போ கடைசி நேரத்தில் இப்படி ஆயிட்டே இப்போ என்ன செய்யறதுன்னு குழம்பி போய் நிற்கும்போது மாயாவும் சரி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் காவியாவை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. சீனுவா மாயா கிட்ட, என்ன மாயா காவியா அந்த ஸ்ருதியோட நல்லா டான்ஸ் ஆடுவான்னு சொன்னேன், இப்போ என்ன செய்யறது, நம்ம கீழே வேற ஸ்டூடெண்ட்ஸும் இல்லை, அதே மாதிரி அவளை எதிர்த்து ஆடுற மாதிரி யாருக்குமே என்ன சரியா ப்ராக்டிஸ் வேற கொடுக்கல, இப்போ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் ரொம்ப குழம்பி போய் நிற்கிறாங்க. ஜானகி அந்த இடத்துல வந்து மாயா என்னாச்சு எல்லாரும் ரெடி தானே அப்படின்னு விசாரிக்கும் போது மாயாவும் சீனுவும் சேர்ந்து நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லும் போது ஜானகியும் என்ன மாயா கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே, அந்த அருந்ததி ஏற்கனவே சூழ்ச்சி பண்ணி அந்த ஸ்ருதியை வேற அவ பக்கம் இழுத்துட்டா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த அருந்ததி இப்படி போய் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியை மாயக்கிட்ட சொல்லும்போது மாயாவும் சரி பெரியம்மா அவள் ஏதோ பண்ணிட்டு போயிட்டா, இப்போ என்ன செய்யறது, அந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு எதிராக நம்ம டான்ஸ் ஸ்கூல்லேருந்து யாரை அனுப்புறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மாயா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அப்புக்குட்டியும் மாயா கிட்ட வந்து அக்கா நான் வேணா டான்ஸ் ஆடுறேன், எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது மாயாவும் தனாவும் என்னடா சொல்கிற, நிஜமாவே உனக்கு நல்லா தெரியுமா, கண்டிப்பாக நல்லபடியாக டான்ஸ் ஆடிடுவியா, நீ வந்து ஏற்கனவே ப்ராக்டிஸ் எடுத்தது இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது அப்புக்குட்டியும் இல்லை ஜானகி பெரியம்மா ஏற்கனவே காவி அக்காவுக்கு ப்ராக்டிஸ் சொல்லி கொடுக்கும்போது எல்லாமே நான் எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருந்தேன், அதனால் எனக்கு டான்ஸ் ஸ்டெப் எல்லாமே நல்லபடியாக ஞாபகத்துக்கு இருக்குக்கா, அதை பற்றி கவலைப்படாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் டான்ஸ் ஆடட்டா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சீனுவும் மாயா கிட்ட நமக்கு வேற ஆப்ஷனே இல்லை, இவன் டான்ஸ் ஆடினாதான் உண்டு, சரி நல்லபடியாக ஆடுவேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக சொல்கிறான்ல, அவனே பேசாமல் ஆட வச்சிடலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாயாவும் சரி அப்போ அதுக்கான காஸ்டியூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு நம்ம அப்புக்குட்டியும் டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம மாயாவும் சீனுவும் சரி ஜட்ஜு கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லிடலான்னு அவங்கள்ட்ட கிளம்பி எனக்கு சார்பாட்டு டான்ஸ் ஸ்கூலில் இருந்து காவியான்னு ஒரு பொண்ணு ஆட வேண்டியது இருந்துச்சு, அவளுக்கு உடம்பு சரியில்லை திடீர்னு, அதனால் என்னோட தம்பி அப்புக்குட்டியை இந்த இடத்துல ஆட வைக்கிறேன்னு சொன்ன உடனே ஜட்ஜும் அதுக்கு ஆதரவாகவே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ரகுராம் கவனிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அருந்ததி புவனேஸ்வரி கிட்ட எப்படி இருந்தாலுமே இந்த நாட்டிய போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் சித்தி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த டான்ஸ் ஸ்கூல் சார்பாட்டு காவியான்னு ஒரு பொண்ணு ஆட வேண்டியது இருந்துச்சுல, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவள் ஆட போகிறதில்ல, ஏதோ அப்புக்குட்டியை டான்ஸ் ஆட வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக அந்த பையன் ஜெயிக்க போகிறதில்ல, நான் தான் இந்த போட்டியில் வின் பண்ண போகிறேன்னு சொல்லி அருந்ததியும் புவனேஸ்வரியும் பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம மாயாவும் அப்புக்குட்டி நல்லபடியாக டான்ஸ் ஆடிட்டு வந்தானே அப்படின்னு கேட்கும்போது அப்புவும் கண்டிப்பாக்கா நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், ஏற்கனவே ஜானகி பெரியம்மா நான் சொல்லி தந்தது எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு இருக்குன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுபடியே அப்புக்குட்டி அந்த காஸ்டியூம் எல்லாம் போட்டு செமையாட்டு ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பத்மா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இங்கே நடக்குது, பார்வதியோட பையன் எதற்காக இந்த ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கான், அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக இந்த விஷயம் மட்டும் பார்வதிக்கு தெரிஞ்சுன்னா ரொம்பவே கோபப்படுவா, அது மட்டும் இல்லாமல் அவரோட பையனை இந்த மாதிரி ஸ்டேஜில் ஏற விட மாட்டா, உடனே இந்த விஷயத்த பார்வதி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதான்னு நம்ம பத்மாவும் பார்வதி கிட்ட ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட பார்வதியும் பயங்கரமாக அதிர்ச்சியாகி என்ன சொல்கிறீங்க, அப்போ என்னோட பையனை அந்த இடத்துல ஆட வச்சுட்டாங்களா, இது நடக்கவே கூடாது, இப்போ உடனே வந்து அங்கே நிறுத்த போகிறேன்னு சொல்லி நம்ம பார்வதியும் சீக்கிரமாட்டு அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம அப்புக்குட்டி ஆடக்கூடிய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ரெஹ்ரா, மாயா, ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
என்னடா இவ்வளோ சூப்பராக இந்த பையன் ஆடுறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அதை ரொம்பவே ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. ஜட்ஜும் ஒரு கட்டத்தில் நம்ம அப்புக்குட்டி ஆடுறதெல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அருந்ததி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இங்கே நடக்குது, இந்த அப்புக்குட்டி வேற நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறானே, இவன் இந்த போட்டியில் ஜெயிச்சிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி அப்புவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து எல்லாரும் அப்படியே அசந்து போய் நிற்கும் போது பார்வதி கரெக்டாக என்டர் ஆகுறாங்க. நம்ம அப்புவை பார்த்த உடனே அதிர்ச்சியாகி, என்ன தைரியம் இருந்தால் என்னோட பையனை இப்படியெல்லாம் காஸ்டியூம் போட்டு இந்த இடத்துல நாட்டி ஆட வைப்பாங்க இவனை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் அவனை போய் காது திரும்பி அப்படியே கீழே இழுத்துட்டு வராங்க. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஸ்டேஜில் போய் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை பாதியிலே நின்றுடுது. அப்படியே அப்போ இழுத்துட்டு வரும்போது நம்ம சிவராமன், மாயா எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. சிவராமனும் பார்வதியை பார்த்து, ஏ உனக்கு என்னடி ஆச்சு, எதுக்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்த பையனை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்வதியும், நீங்கள் எல்லாம் செய்தது கொஞ்சமாவது சரியா இருக்கா, நான் எனக்கு அனுமதி இல்லாமல் எப்படி இந்த அப்புக்குட்டிக்கு இப்படியெல்லாம் ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் இப்படி டான்ஸ் ஆட வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவராமனும், நீ மட்டும் அவனுக்கு அம்மா கிடையாது, நானும் அப்பா தான், என்னோட குழந்தை தானே, அதில் அவனோட வாழ்க்கையில் முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து அந்த டான்ஸில் எவ்வளோ ஆர்வமாக இருக்கான், இவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த பையனை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வந்திருக்கே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ரகுராம் எல்லாம் கவனிச்சுட்டே இருக்காங்க. எதுக்காக இந்த பார்வதி இப்படிலாம் செய்தா, மாயா எவ்வளோ முயற்சி எடுத்து இப்படி கடைசி நேரத்தில் சொதப்பல் மாதிரி இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமும் ஜட்ஜு பக்கத்துல இருந்து பார்த்துட்டே இருக்காங்க. பார்வதியும் விடுற மாதிரி இல்லை, சிவராமனை எதிர்த்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக நான் இந்த போட்டியில் அப்போ வந்து நடனம் ஆடுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரியா அருந்ததி கிட்ட, பாத்தியா நம்ம தான் இந்த வாட்டி ஜெயிக்க போறோம், அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவராமனோட முயற்சினால நம்ம அப்புக்குட்டி டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம மாயாவும் அருந்ததியை எதிர்த்து ஜெயிக்க போறாங்கன்னே சொல்லலாம். என்னதான் நம்ம பார்வதி பத்மா சேர்ந்து சூழ்ச்சி பண்ணாலுமே கடைசி நேரத்துல நம்ம மாயா தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம்.